கடைசி நேரத்தில் எனக்கு அண்ணா இங்கே வலிக்குது இங்கே வலிக்குது நடக்க முடியல கூட சொல்லலை, சொல்லாதே போயிட்டான். ஏரோப்ளேன் வந்து ஒரு இடத்துக்கு போய் சேரணுன்னா அந்த ரெண்டு விங்கு தான் முக்கியம். அந்த ரெண்டு விங்கு தான் எனக்கு சபேசனும் முரளியும். இப்போ அந்த ஏரோப்ளேன்ல ஒரு விங்கு கீழே விழுந்துருச்சு, அவ்வளோதான். எல்லாமே முதல் முதல்ல வாங்கிட்டான். போகும்போது அவன் முதல்லயே போயிட்டான். அப்பா இப்போ சாகிறதுக்கு முன்னாடி ஒரு வாரம் முன்னாடி கூட கச்சேரி, மலேசியாவில் கச்சேரி, அது கச்சேரி இது கச்சேரின்னு சொல்லிட்டு இருந்தா முரளியும் இருக்கான். இப்போ ஒரு அண்ணன்ற முறையில் நான் ஒன்று சொல்றேன், சபேசா இது வேண்டாம், உன் உடம்பு தாளாது, வேண்டாம், நீ அமைதியா இரு, நீ ரெஸ்ட் எடுக்கணும், டென்ஷன் ஆகக்கூடாது, என் என் வார்த்தையை கேள் அப்படின்னு ஒரு வாரம் முன்னாடி சொல்றேன். ஏன்னா ஒரு தம்பி ஐசிஎஃப்ல வேலை செய்யறான், இன்னொருத்தன் ரிப்பன் பில்டிங்ல வேலை செய்யறான், இன்னொருத்தன் ஐஜிஆர்பியில் வேலை செய்யறான்னா அந்த அந்த இந்த பிரிவு ஓரளவு மறைஞ்சிரும். நாங்கள் எல்லாருமே பதினஞ்சு வருஷமா ஏழு மணிக்கு ஒரே ஸ்டுடியோவில் சந்திச்சு காலையில் வந்து நைட்டு பத்து, அதனால மறக்க முடியல. சொல்ற மாதிரி அவங்க இல்லைன்னா நான் இல்லை, இந்த இந்த மியூசிக் டைரக்டர் போஸ்டே வந்திருக்காது. ஏன்னா because நான் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், கவர்மெண்ட்ல இருந்தேன், எனக்கு தெரியாது இந்த வாய்ஸ் ஸ்கின் தெரியாது, எப்படி பாட்டு பண்றது தெரியாது, ரீ ரெக்கார்டிங் தெரியாது. அப்படி எனக்கு கை தோள், அதாவது ஒரு சினிமா உலகத்தை அப்பா வந்து ஒரு சாமி திருவிழா திருவிழாவுக்கு போனா அங்கே தோள் மேலே தூக்கி வச்சு தான் காட்டுவார் இல்லையா, அது மாதிரி எனக்கு சினிமா உலகத்தை சபேசனும் முரளியை தான் தோள் மேலே தூக்கி காட்டுவார். அப்படி ஒவ்வொரு நாளும் நினைக்க வச்சுட்டான். எல்லாரும் அவங்கள பற்றி நல்லா பேசினாங்க. ஒரு பெரிய அண்ணன் முறையில் நான் இன்னும் என்னால் முடியல. முதல்ல ஏதோ மேலே திறக்கிறதுக்கு வந்தேன், ஏதோ நம்ம ஆடிட்டோரியத்தை. அப்போ வரும்போது நல்லா இருந்தேன். இப்போ வந்து எண்டா இது உள்ளுக்குள்ள என்னைக்கு இருந்தாலும் அவன் நல்லா இருப்பான், ஆத்மா சாந்தி அடையணும்னு எங்கள் குடும்பத்தார் சார்பில் நான் வேண்டிக்கிறேன். வந்ததுக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி.